இயேசுவில் எனக்கு மிகவும் பிரியமான அருள் தந்தையவர்களே, அருமையான இறை மக்களே, பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் அந்தோணியாருடைய கொடியேற்று நாளுடைய ஆசீர்வாதத்தையும் அருளையும் உங்களுக்கு நிறைவாக கொடுக்கின்றோம். கடவுளுடைய அன்பு ஆசி உங்கள் அனைவரையும் நிரப்புவதாக. உங்கள் உள்ளமெல்லாம் மனமெல்லாம் ஆண்டவருடைய ஆவியினால் அன்பினால் நிரப்பப்பட்டிருப்பதாக. அருமையான மக்களே, இந்த நற்செய்தி வாசகத்திலே அங்கே இருக்கக்கூடிய பரிசேயர்கள், சதுசேயர்கள், நிறைய படித்தவர்கள், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் மக்களை அடிமையாக வைத்திருந்தார்கள். தங்களுடைய வேலைகளுக்காக, தங்களுடைய நன்மைகளுக்காக அவர்கள் அவர்களை அடிமையாக வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள்தான் எதை கொடுக்க வேண்டும்? அவர்கள்தான் ஆண்டவரை கொடுக்க வேண்டும். அவர்கள்தான் கடவுளுடைய இரக்கத்தை கொடுக்க வேண்டும், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும், கடவுளுடைய வல்லமையை கொடுக்க வேண்டும். கடவுளிடத்தில் அவர்கள் கூட்டிச் செல்ல வேண்டும், அழைத்துச் செல்ல வேண்டும். அப்படி அழைத்துச் செல்ல வேண்டியவர்கள், ஆண்டவர் பக்கம் கூட்டிக் கொண்டு போக வேண்டியவர்கள், அந்த வழிகளை காமிக்கக்கூடியவர்கள், அவர்களை பாதுகாப்பாக வழிநடத்தக்கூடியவர்கள், அவர்கள் அதை விட்டுவிட்டார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு வரும் பொழுது அதை அவர்களுக்கு அழகாக காமிக்கின்றார், அழகுபடுத்தி பார்க்க விரும்புகின்றார். அதாவது எல்லா மக்களையும் அழகுபடுத்தி பார்க்க விரும்புகின்றார். என்றால் என்னுடைய கண்களுக்கு முன்னாடி விலையேற பெற்றவர்களே, மதிப்பு மிக்கவர்களே என்று ஆண்டவர் சொல்கின்றார். உன்னை என் உள்ள கையில் நான் பொறித்து வைத்திருக்கிறேன், நீ எனக்குரியவன் என்று சொல்கின்றார். இந்த இடத்துல ஆண்டவர் அழகு பார்க்க மாட்டார், அந்தஸ்து பார்க்க மாட்டார், பதவி பார்க்க மாட்டார், பட்டங்கள் பார்க்க மாட்டார், எதுவும் கௌரவம் பார்க்க மாட்டார், ஜாதி பார்க்க மாட்டார். ஆண்டவர் பார்ப்பது எல்லாமே நல்ல மனசு, நல்ல குணம், நல்ல எண்ணம். இதைத்தான் கடவுள் எதிர்பார்க்கிறார். இதுதான் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது, அவர் பிடித்தமானது. அதுதான் ஆண்டவர் அழகான வழிகளை காமிக்கின்றார். அதனால்தான் சொல்கின்றார், என் வார்த்தை உயிருள்ளது, என் வார்த்தை என்றைக்குமே அழியாது, என் வார்த்தை நிலையானது, என் வார்த்தை நிரந்தரமானது, என் வார்த்தை உண்மையானது, என் வார்த்தை பரிசுத்தப்படுத்தும், என் வார்த்தை பக்குவப்படுத்தும், என் வார்த்தை அருளை கொண்டு வரும், என் வார்த்தை தீமைகளை விலக்கும், என் வார்த்தை அது பாவத்தை சுட்டெரிக்கும், இரக்கத்தை கொண்டு வரும், அருளை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொண்டு வரும், சமாதானத்தை கொண்டு வரும் என்றால் என் வார்த்தை என்றைக்குமே ஒரு உயிருள்ள வார்த்தை.
வாழ்வு தரக்கூடிய வார்த்தை. அப்படிப்பட்ட இறை வார்த்தையை யார் சொந்தமாக்கி வைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், பேறு பெற்றவர்கள். புனித அந்தோனியார் தன் வாழ்க்கையிலே கடவுளை மையப்படுத்தினார். மையப்படுத்தி கடவுளை மகிமைப்படுத்தினார். ஆக கடவுளை மையப்படுத்தி மகிமைப்படுத்தும் பொழுது நான்கு திசையிலிருந்தும் ஆசீர்வாதம். எது மையமா இருக்குதோ, ஒரு ரவுண்ட் இருக்குது, இந்த ரவுண்ட்ல மையமா ஒரு பகுதி இருக்கும், மைய பகுதி, சென்டர் பகுதி. அந்த பகுதியில நாம் ஆண்டவரை வைத்து நாம் மகிமைப்படுத்தும் பொழுது, நன்றி சொல்லும் பொழுது, அவரை அன்பு செய்யும் பொழுது, அவரை துதிக்கும் பொழுது, அவரை ஆராதிக்கும் பொழுது, அப்போ ஆசீர்வாதங்கள் எங்கிருந்து வரும்? நான்கு திசையிலிருந்தும் ஆசீர்வாதங்கள் கடந்து வரும். நான்கு திசையிலிருந்தும் வல்லமை கடந்து வரும். அதற்கு ஒன்னே ஒன்று என்னவென்றால், அதற்கு நமக்கு வேண்டியது நம்பிக்கை, விசுவாசம். இதைத்தான் ஆபிரகாம் செய்தார். ஆபிரகாம் நல்லா கவனிக்கணும். ஆபிரகாம் அவருடைய பங்காளி லோத்து. இந்த லோத்தும் ஆபிரகாமும், ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்தார். அவரோடு சேர்ந்து லோத்தும் வந்து விட்டார். அண்ணே நான் வர்றேனே உங்க கூட. இவர் மறுப்பு சொல்லவில்லை, வா என்று சொல்லிவிட்டார். போய் சென்ற இடமெல்லாம் ஆபிரகாமோடு சேர்ந்து வந்த லோத்துவுக்கும் அங்கே எல்லாமே பலுகி பெருகுது. ஆடு மாடு எல்லாமே பலுகி பெருகுது. அப்படி பலுகி பெருகின்ற நேரத்திலே அந்த ஆடு மேய்க்க போகும்போது, மாடு மேய்க்க போகும்போது, இந்த ஆபிரகாமுக்கு லோத்துக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் லோத்துடைய வேலைக்காரர்களுக்கும் ஆபிரகாமுடைய வேலைக்காரர்கள் மேய்க்க போகும்போது ரெண்டு பேருக்கும் சண்டை. நான் வந்துட்டேன் முதல்ல, நீ ஏன் வர்ற, நாங்க போற பக்கம் நீ போகாத, இல்லப்பா இந்த பக்கம் தான் நிறைய புல்லு இருக்குது அதனால வர்றோம். இவங்களுக்குள்ளே தகராறு, அது அடிக்கடி தகராறு, பேச்சுவார்த்தைகள், சண்டைகள் வருகிறது. இதை பார்த்த ஆபிரகாம் தன்னுடைய தம்பியை கூப்பிட்டு, தம்பி, நாம் இருவரும் பங்காளிகள், சொந்தங்கள், நமக்குள்ளே எந்த மனத்தாலும் வரக்கூடாது. வேலைக்காரர்கள் வழியாக நமக்கு பிளவு வரக்கூடாது, வேலைக்காரர்கள் வழியாக நமக்கு பிரச்சனை வரக்கூடாது. ஆகவே இந்த நாடு முழுவதும் உன் கையில் இருக்கிறது. அழகா சொல்ற, இந்த நாடு முழுவதும் உன் கையில் இருக்கிறது, நீயே தேர்ந்தெடு. நீ கிழக்கே போனால் நான் மேற்கே போவேன், நீ தெற்கே போனால் நான் வடக்கே போவேன். முதல் உரிமையை ஆபிரகாம் தன் தம்பி லோத்துவுக்கு கொடுக்கிறார். ஏன் கொடுக்கிறார்? எதற்கு கொடுக்க வேண்டும்? ஏன் தெரியுமா? ஆபிரகாம் தன் தம்பி லோத்துவுக்கு முதலிடத்தை கொடுத்து, நீ முதலை தேர்ந்தெடு. அப்ப பார்க்கிறார், சோதோம் கொமோரா பட்டணம் அழிவதற்கு முன்னாடி அது ரொம்ப செழிப்பா இருக்குது, நீர்வளம் நிறைந்ததா இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லா புல்லும் நிறைய அந்த பகுதியை செழிப்பா இருக்குது. உடனே லோத்து என்ன பண்றார்? அண்ணே, நான் வந்து சோதோம் கொமோரா பட்டணம் வழியா போறேன். ஆனால் ஆபிரகாம் ஏன் தன்னுடைய தம்பிக்கு முதல் உரிமையை கொடுத்தார் என்றால், ஆபிரகாமுக்கு நல்லாவே தெரியும், நான் எந்த பக்கம் போனாலும் என் ஆண்டவர் என்னை என் கூட இருந்து என்னை ஆசீர்வதிப்பார் என்று தெரியும். Praise the Lord. Praise the நல்லா தெரியும், அவர் நல்லா தெரியும், நான் எந்த பக்கம் போனாலும் என் தேவன், என்னை அழைத்த கடவுள், என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் என்னோடு இருந்து என்னை வழிநடத்துவார், என்னை பாதுகாப்பார். என்னை அழைத்தவர் அவர், என்னை ஆசீர்வதிப்பவர் அவர், என்னை இரக்கம் காட்டுவார், அவர் என்னை வழிநடத்துவார், எனக்கு பலத்தை கொடுப்பார். இன்னைக்கு கூட மக்களே, நீங்களா என்னை கேட்டா நான் பிறந்தேன், உங்களை கேட்டால் நீங்கள் பிறந்தீர்கள் இல்லையே. ஆனால் இந்த உலகத்திலே நாம் பிறக்க வேண்டும் என்று கடவுள் திட்டம் வைத்திருக்கிறார். அப்ப கடவுளுடைய திட்டம் இல்லாம நாம் பிறந்திருக்க மாட்டோம். அப்ப கடவுள் தான் எப்படி ஆபிரகாமை திட்டத்தோடு அழைத்தாரோ நம்மையும் திட்டத்தோடு இந்த உலகத்திலே படைத்து வைத்திருக்கிறார். அப்ப நாம் ஆண்டவரிடத்தில் கேட்கணும், ஏன்னா எல்லாவற்றிற்கும் அதுதான், அவர்தான் எல்லாமே, சர்வமும் அவர்தான் என்றால் கடவுளால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லையே என்று சொல்லும் போது, அப்ப நம்மை படைத்த தேவன் என்னை கேட்காமல் இந்த உலகத்தில் என்னை படைத்திருக்கிறார். அப்படி என்றால் நான் அவருக்கு நம்பிக்கை வைக்கும் பொழுது வேற ஒண்ணுமே இல்லை, காசு, பணம், பட்டம், பதவி, ஜாதி எதையும் ஆண்டவர் கேட்க மாட்டார். நீ நம்பிக்கை மட்டும் வை, என்னை அன்பு செய், நம்பிக்கை வை. இது ரெண்டு தான் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது. யார் கடவுளை அன்பு செய்கிறார்களோ, யார் கடவுள் மீது நம்பிக்கை வைக்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாதபடி. எப்படி ஆபிரகாமுக்கு தெரியும், நான் எந்த பக்கம் போனாலும் என் தேவன் என் கூட இருந்து என்னை ஆசீர்வதிப்பார். அப்படித்தான் நடந்தது. ஆபிரகாம் எந்த பக்கம் போனாலும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவருக்கு அபரிமிதமாய் இருந்தது. அதே போலதான் மக்களே, அந்தோனியாரை திட்டம் போல் அழைத்தார். அந்த திட்டத்தோடு அந்தோனியார் அழைத்ததால் ஆண்டவரை கண்டு கொண்டார். இந்த உலகத்தை காணவில்லை, உலக செல்வங்களை காணவில்லை, உலக பொருட்களை பார்க்கவில்லை, உலகத்தினுடைய ஆசைகள், உலகத்தின் இன்பங்கள் அவர் நல்லா தெரியும். மின்னலை போல் தோன்றி மின்னலை போல் மறையக்கூடிய இந்த உலக ஆசை, உலக இன்பங்கள், சிற்றின்பங்கள் இவற்றிலே மூழ்க விரும்பவில்லை. நிரந்தரமாய் நித்தியமாய் அவரை வைத்து கடவுள் பெரிய காரியம் செய்ய போகிறார். அவர் தன்னை இழந்தார், கடவுளுடைய அருளை பெற்றுக்கொண்டார். தன்னை இழந்தார், கடவுளுக்கு சொந்தமாய் மாறினார். ஆக ஒரு மனிதன் வழியாக, அந்த ஒரு அந்தோனியார் வழியாக, நீங்க எங்க போனாலும் சரி, உலகத்துல எங்க போனாலும் அன்னை மரியாளுக்கு அடுத்து, இயேசுவுக்கு அடுத்து, அன்னை மரியாளுக்கு அடுத்து அதிகமான ஒரு பெருமையும் போற்றும் புகழும் கிடைப்பதற்கு மூலகாரணமாக இருப்பது யார் தெரியுமா? கோடி அற்புத புனிதர் அந்தோனியார் தான். அந்தோனியாருக்கு தான் அதிகமான மவுசு இருக்கிறது. அதற்கு என்ன காரணம்? சிறு வயதிலேயே கடவுளை பற்றி கொண்டார். சிறு வயதிலேயே ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டார். சாகும் பொழுது வயசு என்ன? மிஞ்சி போனால் 32 34 வயசு, அவ்வளவுதான். சிறிய வயசுலே 34 33 வயசு தான் வாழ வேண்டிய வயசு. அந்த வயசிலே இறந்து போகிறார். ஆனால் அவர் செய்தது அவ்வளவு அற்புதங்கள், அவ்வளவு அதிசயங்கள். அதான் கோடி அற்புத புனித அந்தோனியார். நாவு அழியவில்லை. ஏனென்றால் நாவுக்கு தான் இருக்கிறதை சீக்கிரம் அழியக்கூடியது, இருக்கிறதை செத்து போனா சீக்கிரம் அழியக்கூடியது நாக்கு. ஆனால் நாக்கு அழியாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? ஒன்னே ஒண்ணு அவருக்கு தெரியும். அவரு 33 வயசுல சாவார்னு அவர் எதிர்பார்க்கல. ஆனால் அறிகுறி கிடைத்திருக்கும், சாக போகிறோம் என்ற உணர்வு அவருக்குள்ளே வந்திருக்கும். அது எப்ப? கடைசி காலத்திலே. ஆனால் சிறு வயதிலிருந்தே அவர் ஒரு முடிவெடுத்து விட்டார். ஆண்டவரை துதிக்க வேண்டும், ஆண்டவர் நன்றி சொல்ல வேண்டும், ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். அவர் நாவுவே பரிசுத்தமாய் மாறியது. இப்போ இப்ப எல்லாருக்கும் தெரியும், பி சுசீலாம்மா நல்லா பாடுவாங்க, சித்ரா அம்மா நல்லா பாடுவாங்க, எஸ் பி பாலசுப்ரமணியன் நல்லா பாடுவார். இந்த பாட்டை வைத்தே அவர்கள் வாழ்க்கையிலே பல கோடி பணத்தை சம்பாதித்தார்கள். இன்னைக்கு எத்தனை எத்தனை பெரிய பெரிய பாடகர்கள் பாடல் பாடி கோடி கோடியா சம்பாதிக்காங்க. மண்வெட்டி போய் வெற்றி, என்னைக்காவது பாலசுப்ரமணியன் மண்வெட்டி பாட்டிருக்கிறா? என்னைக்காவது சித்ராமா போய் வயல்ல களை எடுத்திருக்காங்களா? இல்ல. ஆனா நாவை வைத்துத்தான் என்ன செய்தார்கள்? இன்னைக்கு கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் நாவை வைத்து அந்தோனியார் ஆண்டவரையே சொந்தமாக்கி கொண்டார். ஆண்டவரையே சொந்தமாக்கி அவர் அன்பிலே பணக்காரராய் மாறினார், இரக்கத்திலே பணக்காரராய் கோடீஸ்வரனாய் மாறினார், ஜெபத்திலே கோடீஸ்வரனாய் மாறினார், உதவி செய்வதிலே கோடீஸ்வரனாய் மாறினார். அந்தோனியார் வந்து அவ்வளவு பெரிய கோடி அற்புதர். ஆனா ரொம்ப எளிமையாக இருப்பார். என்ன, அங்க போய் எல்லா அடுப்படியில போய் எல்லா வேலையும் செய்வார். பாத்திரங்களை கழுவுவது, தரையை துடைப்பது, அங்க இருக்க வயசானவர்களை பாதுகாத்துக் கொள்வது, அன்பாக இருப்பார். யாராவது அவங்களுடைய அந்த காலத்துல எல்லாம் மடங்கள் எல்லாம் பெரிய பெரிய மடங்கள். இங்க மடம் இருக்குன்னா இங்க இருந்து ஒரு ரொம்ப இங்க இருந்து போகணும், ஒரு 400 மீட்டருக்கு போகணும், 500 மீட்டர் போகணும். எங்க கேட் இருக்கக்கூடியது. அங்கே யாராவது பிச்சைக்காரர்கள் ஏழைகள் வந்தார்கள் என்றால் பெல் அடிப்பாங்க சாப்பாட்டுக்காக. இங்க இருந்து குடுகுடுன்னு ஓடுவாராம். ஏன்னா அந்த வேலைக்காரர் அந்த ஏழைகளை, அந்த காசு இல்லாதவர்களை, அந்த பிச்சைக்காரர்களை ஏங்க வைக்கக்கூடாது, அவர்களை காத்திருக்க வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்பாராம். கேட்டுவிட்டு உடனே உடனே அவருக்கு உதவி செய்வார். உடனே பண்ணாங்க. அவங்க என்ன உணவு வேணுமோ உடனே பெரிய ஃபாதர்கிட்ட போய் நான் உதவி செய்யலாமா கேட்டுதான் செய்வார். எதையும் கேட்காம செய்வார். அவ்வளவு கீழ்ப்படிதல், அவ்வளவு அன்பு. தன்னையே உருவாக்கி கொண்டார், தன்னையே பக்குவப்படுத்தி கொண்டார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் சில நல்ல காரியங்களை நாம் பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். எப்பவுமே ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருப்பார். அவருடைய நாவு துதித்துக் கொண்டே இருக்கும். தாவீது சொல்லுவார், நான் உறங்குவேன். சொல்றாரு பாருங்க, நான் உறங்குவேன், என் உள்ளமோ விழித்திருக்கும். நீங்க நைட்ல படுக்கும்போது கூட திடீர்னு காலையில எந்திரிப்போமா அப்படின்னு நமக்கு சொல்லவே முடியாது. நைட் படுக்கும்போது ஆண்டவரே நான் உறங்குவேன், என் உள்ளமோ உம்மை ஆராதித்துக் கொண்டே இருக்கட்டும், உம்மை துதித்துக் கொண்டே இருக்கட்டும். நமக்கு தெரியாம அப்படி ஆகுமா? ஒருவேளை நம்ம தூங்குனதுக்கு பிறகு நமக்கு தெரியாது என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஆனா படுக்கும் போது ஆண்டவரே நான் உறங்குவேன், என் உள்ளம் உம்மை விழித்து ஆராதிக்கட்டும் துதிக்கட்டும் என்று சொல்லுங்க. ஒருவேளை நைட்ல நம்ம உசுறு போனா கூட இவன் சொல்லிட்டாவது தூங்குனானே, நம்மள்ட்ட சொல்லிட்டு தூங்குனான். இப்ப காலையில அம்மா 4 மணிக்கு எந்திரிச்சு நான் படிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது அம்மா என்ன செய்வாங்க? பையனை 4 மணிக்கு எழுப்பி விட்டுருவாங்க. அதே போல நைட்டு தாவீது அந்த எப்படி அந்தோனியார் துதித்துக் கொண்டே இருந்தாரோ அதே போல தாவீது சொல்லுவார், நான் உறங்குவேன், ஆனால் என் உள்ளமோ விழித்திருக்கும். அப்போ நான் படுக்கும்போது கூட ஆண்டவர் நான் உறங்க போறேன், ஆனா என் ஆத்துமா அன்னை மரியாதை போல என் ஆன்மா உம்மை ஏற்றி போற்றுவதாக அப்படின்னு சொன்னோம்னா கூட நமக்கே தெரியாதுங்க. நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது நம்முடைய ஆன்மா நம்மளை அறியாமலேயே நம்ம சொன்னதுக்காகவே அங்கே போற்றி துதித்து ஆராய்த்து கொண்டே இருக்கும், மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும். ஆக இன்னைக்கு நேற்று ஒருத்தர் சொன்னேன், நாளைக்கு இன்னைக்கு வந்து என்னை பாருங்க அப்படின்னு. கரெக்டா ஒரு 10, 10:30 வந்து பார்த்துட்டார். நான் சொன்னதுனால வந்து என்னை பார்த்தார். அதே போல நான் சொன்னதுனால ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆக ஆண்டவரே, நான் இரவு படுத்து உறங்குவேன், என் உள்ளமோ உம்மை துதித்துக் கொண்டே இருக்கட்டும், உம்மை ஆராய்த்துக் கொண்டே இருக்கட்டும். ஆக அடிப்படையாக பார்க்க போனால் சில காரியங்களை நாம் ஆழமாக செய்ய வேண்டும். நமக்கு நிறைய பலவீனங்கள் உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. எல்லாருக்கும் பலவீனம் இருக்கிறது, குறைகள் இருக்கிறது, குற்றங்கள் இருக்கிறது. இந்த குறை குற்றங்களை அப்படியே வைத்துக் கொண்டே வாழ்வது ஒரு இருளான வாழ்க்கை, அது ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை, ஒரு பகைமை நிறைந்த வாழ்க்கை, ஒரு வெறுப்பான வாழ்க்கை, ஒரு கசப்பான வாழ்க்கை. ஆனால் நாம் அதெல்லாம் மாறுவதற்கு ஆட்டோமேட்டிக்கா மாறும். அதுதான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. 1 கொரிந்தியர் 13:10 சொல்கின்றது, நிறைவானவர் வரும் பொழுது, யாரு? நிறைவானவர் வரும் பொழுது அரை குறையானது அனைத்தும் ஒளிந்து போகும். நிறைவானவர் என்ன? நிறைவானவர் யார்? கடவுள். அப்ப நிறைவான தெய்வத்தை நான் ஆராதிக்கும் பொழுது, ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறேன், உங்களை அன்பு செய்கிறேன், உங்களை துதிக்கிறேன், உங்களை மகிமைப்படுத்துறேன், நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே இயேசுவே நன்றி, இயேசுவே ஆராதனை. இப்ப நீங்க டூ வீலர்ல போறீங்க, டூ வீலர்ல போயிட்டே இருக்கும்போது இயேசுவே உம்மை அன்பு செய்கிறேன் ஆண்டவரே, உங்களை ஆராதிக்கிறேன், உங்களை மகிமைப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லும்போது, பெண்கள் நீங்க காய்கறி நறுக்கும் பொழுது, சமைக்கும் பொழுது, மனசுக்குள்ளேயே வீடு வாசல் கூட்டும் போது, ஆண்டவரே நன்றி இயேசுவே, உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நன்றி செலுத்துகிறேன். ஏனென்றால் புனித அந்தோணியார் அதைத்தான் செய்தார். ஆக எப்படி பாட்டு பாடி காசு சம்பாதிக்கிறாங்களோ, நீங்க ஆண்டவரை துதித்து துதித்து அருளை பெற்றுக் கொள்ளலாம். குடும்பத்தில் அமைதி உண்டாகும், நிறைய பாரங்கள் குறையும். உங்களுக்கு தெரியாது, நீங்க சாத்தான் கர்ஜிக்கும் சிங்கம் போல நிறைய பிரச்சனையை கொடுக்குறார். இப்போ ஒரு ஃபாதர் மத்தியானம் போன் பண்றார். போன் பண்ணி எங்க ஊருக்கு வாங்க ஃபாதர், திருவிழா வருது, அதான் பக்கத்தூர்ல, அதாவது கிராமத்துல திருவிழா, கிளை கிராமத்துல திருவிழா, தயவு செய்து வந்து பூசை வைக்க வாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க ஊர்ல அடிக்கடி தற்கொலை, அடிக்கடி தூக்கு போட்டு சாகுறது, மருந்து கொடுத்து சாகுறது நிறைய இருக்குது. அதனால இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணி 7 மணிக்கு போல மக்கள்லாம் வெளியில போறதுக்கு பயப்படுறாங்க. நான் நினைச்சேன், நான் என்ன தயாரிப்போட போகணும்னு தெரியலையே. ஏன்னா அங்க நிறைய அசுத்த ஆவிகள், ஏன்னா தற்கொலை ஆவி அந்த ஊரை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது. அப்போ எப்பவுமே ஒரு தயாரிப்பு நிலையோடு நாம் இருக்கும் பொழுது நம்மை அறியாமலே பல பவுலடியார் சொல்வார், எபேசியர் திருமுகத்து 6வது அதிகாரத்திலே, நாம் சாதாரண மனிதரோடு மட்டும் போராடுவதில்லை, நம்மளை அறியாமலேயே நேற்று ஒரு பையன் வந்தான். நேற்று நம்முடைய அந்த நல்லாயின் தியான இல்லத்திற்கு ஒரு பையன் முந்தா நாள் கூப்பிட்டு வந்தாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, லூயிஸ் ஃபாதர்கிட்ட போவோம்டா வாடான்னு சொல்லி தான் கூப்பிட்டுருக்காரு. கைகாட்டி வரையும் வந்தவன் அவங்களுக்கு முன்னாடி முந்திக்கிட்டு எங்கிட்டு போனான்னு தெரியல, பிச்சுக்கிட்டு போயிட்டான். சிங்கப்பூர்ல இருந்து வந்தவன் சிங்கமா பாய்ச்சிட்டான் எங்கிட்ட.
கடைசியில இங்க வந்து பாக்குறீங்க, ஆளை காணோம். வந்துட்டாங்கன்னா வரலையே, எங்க போனா யாருக்குமே தெரியல. கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறாரு, 15 20 கால் கூப்பிடுறாரு, எடுக்கவே இல்லை. இன்னைக்கு காலையில அவன் போக்கிலேயே பேசி அவனே இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து கை வச்சு ஜெபம் பண்ணா செத்து போன அப்பாவே உள்ள உட்காந்துருக்கு, இன்னொரு பெண்ணும் அதுல உட்காந்துருக்குது. வீட்டுல பார்த்தா சண்டை போடுவானா, கத்துவானா, ஒரு மாதிரி அப்படியே பிள்ளைங்களாம் பயந்து, சின்ன சின்ன பிள்ளைங்க வீடே பயந்து போய் அல்லாட பட்டு கிடக்குமா. அவர் ஜெபித்த பிறகு இன்னைக்கு அவர் ரிலீஸ் ஆகி போறார். ஆக நான் என்ன சொல்றேன்னா, அழகா பவுலடியார் சொல்வது போல நாம் சாதாரண மனிதர்களோடு மட்டும் போராடுவதில்லை. தலைமை ஏற்போர், வானத்திலே அலைந்து பாய்கின்ற தீய சக்திகள், அசுத்த ஆவிகள், அந்தகார சக்தியோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நமக்கே தெரியாது. நம்ம நிறைய நேரங்கள் நம்ம நினைப்போம், நம்மளை அறியாமலே சில தீய சக்திகள் இங்கே உலாவி கொண்டிருக்கும். ஆனால் அதிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்றால் நாம் நிறைய ஜெபத்தோடும் அன்போடும் நட்போடும் இருக்கும் பொழுது ஆண்டவர் நிறைவை ஆசீர்வதிப்பார். ஒரு முறை அசுத்தாவியை ஓட்டும் பொழுது அது சொல்லுது, இந்தா அவங்கெல்லாம் வந்தாங்க, தீட்டுப்பட்டு வந்துச்சுங்க, எல்லாம் பிடிச்சி வயிற்றுல குத்திட்டோம்ல, அதுக்கப்புறம் வயிற்ற வலிக்கு வயிற்ற வலிக்கு எனக்கே வந்து சாமி கும்பிடுது, எனக்கே வந்து அது கும்பிடுங்க, எனக்கே அது பண்ணுதுங்க, நான் எப்படி இருப்பேன்? ஆசீர்வதித்து அதை கொடுக்குற மாதிரி கொடுத்து அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டே இருப்பேன். கடைசியில நான் கேட்டேன், இப்ப நாங்களாம் வந்தா என்ன பண்ணுவேன்? ஐயோ நீங்களாம் வந்தீங்கன்னா அப்படியே ஓடி ஒளிஞ்சிருவோம், பக்கத்திலே வரமாட்டோம், ஓடிடுவோம், எங்க நிக்க மாட்டோம். அப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளை எதுவும் அணுகாது. ஆக கடவுளை இந்த அந்தோனியார் அவரை சிறு குழந்தையா இருக்கும் பொழுது சாத்தான் விரட்டி கொண்டு வந்தார். ஓடுகிறார், சின்ன பிள்ளையா ஓடுறார், சின்ன பையன் பயந்துகிட்டு ஓடி போய் ஆலயத்துக்கு முன்னாடி விழுகிறார். விழுந்த பிறகு பாத்தீங்கன்னா அவர் பார்த்துட்டு கட்சிக்கு அவன் சிங்கம், அந்த சிங்கம் ஓடிக்கிறது பேய் அசுத்தாவி. அதை பார்த்த உடனே என்ன செய்யல, மனசுக்குள்ள ஒரு உணர்வு, சிலுவை அடையாளம் வரை, சிலுவை அடையாளம் வரை. அவர் சிலுவை அடையாளம் வரைஞ்சார் பாருங்க அந்தோனியார், மின்னலை போல காணாமல் போனது அந்த சாத்தான். அவர் சிலுவைக்கு அவ்வளவு வல்லமை உண்டு. அதிலிருந்து தான் அவர் எப்பவுமே ஆண்டவரை நேசிக்க ஆரம்பித்தார், அன்பு செய்ய ஆரம்பித்தார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள், கவலைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் இல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்லை. நான் என்ன சொல்றேன்னா, கடவுளை கொஞ்சமாவது உள்ள கொண்டு வாங்க, கடவுளை மனசுக்குள்ள கொண்டு வாங்க. ஒரு தைரியமா இருக்கு, நம்பிக்கையா இருக்கு, ஆண்டவர் செய்வார், எனக்கு உதவி செய்வார், கட்டாயம் என்னை கைவிட மாட்டார் என்ற இறை பலம், இறை நம்பிக்கை இருக்கும் போது நமக்கு ஆசீர்வாதம். ஏன் கேட்டீங்கன்னா, இந்த முதல் வாசகத்தை நம்ம தெளிவா ரொம்ப அழகா பார்க்கிறோம். ஒரு மனிதன், எலியா ஒரே ஒரு மனிதன். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா 400 பூசாரிகள், 400 பூசாரிகள் எங்கே, ஒரே ஒரு மனிதன் எங்கே? மக்கள் தத்தளிக்கிறாங்க. இஸ்ரவேல் நம்முடைய கடவுளை வணங்குறதா இல்ல பாகால் தெய்வத்தை வணங்குறதா? அரசனுக்கு பயந்து பாகால் தெய்வத்துக்கு கும்பிட பார்க்கிறாங்க. ஆனால் எலியா வல்லமையாய் நிற்கிறார். என் தெய்வம் வாழும் கடவுள், உயிர் உள்ள கடவுள், அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். ஏன் இரு மனத்தவராய் இருக்கிறீர்கள் கேட்கிறார். நீங்க வந்து அரசனுக்கு பயந்து பாகால் கடவுளை வணங்க போகிறீர்களா, அல்ல எகிப்து நாட்டிலிருந்து உங்களை அழைத்து வந்த தெய்வமாகிய இன்றும் என்றும் மாறாத தெய்வமாகிய இஸ்ரவேல் கடவுளை நீங்கள் வணங்க போகிறீர்களா? அப்போ ஒரு முடிவெடுப்போம்.
ரெண்டு பக்கம் தத்தளிக்கிறீங்க, மனசு தடுமாறுது, அந்த பக்கமா இந்த பக்கமா, அக்கறையா இக்கரையா, அக்கறையே இல்லாமல் மக்கள் புலம்பிக் கொண்டிருந்தார்களே. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் அவரே ஒரு முடிவெடுக்கிறார். உண்மையான தெய்வம் என்றால் நெருப்பு வைக்காமலே நெருப்பு வர வேண்டும், நெருப்பு வைக்காமலே நெருப்பு வைக்க வேண்டும். 400 பூசாரிகள் நீங்க வாங்க, நீங்க காளையை தேர்ந்தெடுங்க, அதை வெட்டி உன்னுடைய கடவுள் உண்மையான கடவுள் தான். கேட்கும் கடவுள் என்றால், பேசும் கடவுள் என்றால், பார்க்கும் கடவுள் என்றால், நுகரும் கடவுள் என்றால், நீ அங்கிருந்து நீ ஜெபி, நீ உன் தெய்வத்தை நோக்கி கூப்பிடு, அங்கிருந்து உன் தெய்வம் இறங்கி வந்து இந்த காளையை நெருப்பு வைக்காமலே எரித்து சாம்பலாக்கியது என்றால் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் உன் கடவுள் உயிருள்ள கடவுள் என்று. ஆனால் என் தெய்வம் உயிருள்ள கடவுளா என்று நாம் பார்ப்போம் என்று சொன்ன உடனே ஒத்துக்கொண்டார்கள். 400 பூசாரிகள் காளையை வெட்டி விறகுகளை அடித்து துண்டு துண்டாக வெட்டி காளையை வைத்து காலையிலிருந்து மாலை வரை கத்துகிறார்கள், கூப்பிடுகிறார்கள், குப்பாட போடுகிறார்கள். அவர்கள் எலியா சொல்றார், ஒருவேளை உங்க தெய்வம் யார்கிட்டயாவது பேசிட்டு இருப்பார், ஒதுக்குப்புறமா பாருங்க, வார்த்தை கொண்டு ஒதுக்குப்புறமா எங்க ஒதுங்கி இருப்பார், இல்லை தூங்கி கொண்டு இருப்பார், கத்துங்க அப்பதான் வருவார். வழக்கப்படி என்ன செய்ய தெரியுமா? சதையை கீறி நெஞ்சிலையும் தொடையிலையும் கிழித்துக் கொண்டு ரத்தத்தை எடுத்து தெளிக்கிறார்கள், ரத்தத்தை எடுத்து தெளிக்கிறார்கள். ஒரு அசைவு கிடையாது, ஒரு பிசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, அப்படியே கல்லு மாதிரி இருக்குது. அவங்களும் சோர்ந்து போறாங்க. கோல ஜெப மன்றாடி மன்றாடி கத்தி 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 ஒண்ணும் கிடையாது, அப்படியே சோர்ந்து டயர்ட் ஆயிட்டாங்க, ஒண்ணும் செய்ய முடியல. கடைசியில பாருங்க, 12 கோத்திரம், யாக்கோபின் குடும்பத்திலே 12 கோத்திரம். இந்த 12 கோத்திரத்தின் அவர் 12 கற்களை எடுத்து அதை வைத்து விறகு வைத்து பாருங்களேன், விறகு நனைஞ்சு போச்சுன்னா நம்ம அடுப்பு பத்த வைக்க முடியாது. இவர் பண்ற வேலையை கவனிச்சிங்களா? அதுல வந்து 4 குடம் தண்ணியை முதல்ல ஊத்து அப்படிங்கிறார். 4 குடம் தண்ணி ஊத்தியாச்சு, திருப்பி 4 குடம் தண்ணி ஊத்து அப்படிங்கிறார். திருப்பி 4 குடம் தண்ணி ஊத்தியாச்சு, திருப்பியும் 4 குடம் தண்ணி ஊத்து. 12 குடம். 12 குடம் எது குறிக்கிறது? 12 கோத்திரத்தை குறிக்கிறது. 12 கற்கள், 12 குடங்கள் தண்ணீர் ஊற்றப்பட்டு தெப்பமா நிற்கிறது, அப்படியே தண்ணி நிறைஞ்சு நிற்கிறது. சொல்றார், ஆபிரகாமின் கடவுளே, ஈசா யாக்கோபின் கடவுளே, நீரே உயிருள்ள கடவுள் என்றும் நான் ஜெபிக்கிற ஜெபத்திற்கு நீர் எப்போதும் பதில் கொடுப்பீர் என்று நான் நம்புகிறேன். உம்முடைய மகிமை விளங்க இறங்கி வந்து இந்த இடத்தை நீரே கடவுள் என்று எண்பித்து காமித்தருளும், மெய்ப்பித்து காமித்தருளும் என்று சொன்ன உடனே ஜெபித்த அடுத்த ஒரு அதாவது ஜெபித்து முடித்த உடனேயே அந்த ஜெபம் போதுமானதாக இருக்கிறது, ஆண்டவரை பிரியப்படுத்துவதாக இருக்கிறது. அதை கடவுளை மாட்சிமைப்படுத்திய ஜெபம், கடவுளை ஆசீர்வதிக்கிற கடவுளுடைய இரக்கத்தை கொண்டு வருவதற்கு அந்த ஜெபம் போதுமானதாக இருக்கிறது. உடனே நெருப்பு இறங்கி வந்து அங்கிருக்கிற காலையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் அங்கிருக்கிற தண்ணீரையும் எரித்து போட்டு சாம்பலாக்கியது. இதை பார்த்த இஸ்ரவேல் மக்கள் நம்முடைய கடவுளே உண்மையான கடவுள் என்று அவர்கள் உண்மையான கடவுளை தேடி வருகிறார். அந்த உண்மையான கடவுளை தேடி வருவதற்கு எலியா ஒரு மனிதன் நிலைத்து நிற்கிறார் கடைசி வரைக்கும். யோசுவா சொன்னது போல நீங்கள் எந்த தெய்வத்தை தேடி வேணாலும் போங்கள், நானும் என் வீட்டாரும் ஆண்டவருக்கே ஊழியம் செய்வோம் என்று சொல்லி உறுதியாய் யோசுவா நின்னதனால் அத்தனை மக்களும் நீ சொல்வது பிரகாரமே நாங்களும் இருக்கிறோம். ஒரு மனிதன் வழியாக ஆண்டவர் சொல்கிறார், ஒரு மனிதன் வழியாக அந்த இனமே ஆசீர்வதிக்கப்படும். ஆபிரகாமே சொன்னாரே, உன் வழியாக உன் இனம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படும். ஆக எலியா என்ன செய்ய தெரியுமா? 400 பூசாரிகளையும் வெட்டி போட்டு கொன்னே போட்டார், எல்லாரையும் கொன்னுட்டார். ஆக கடவுள் என்றால் ஆண்டவர் மகிமையின் கடவுள், வல்லமை நிறைந்த கடவுள். நமக்கு மூக்குல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கிறதே, அந்த மூச்சு ஓடுவதற்கு காரணம் அவர்தான், பார்ப்பதற்கு காரணம் அவர்தான், நினைப்பதற்கு, கரங்கள் பேசுவது, போவதற்கு, வருவதற்கு, எல்லா காரியத்தை செய்வதற்கு கடவுள் தான் செய்தவர். மனிதர்கள் அல்ல, வேறு தெய்வங்கள் அல்ல, மற்ற தெய்வங்கள் அல்ல, கடவுள் செய்திருக்கிறார். அப்ப அந்த தெய்வத்திற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால், அப்படிப்பட்ட நல்ல தெய்வத்தை நாம் வாழ்த்தி துதித்து நன்றி சொல்லி ஆதரிக்கவில்லை என்றால், நாம் பிறந்ததே வீணாக போய்விடும், வாழ்வதும் வீணாக போய்விடும். ஏதோ சமைக்கிறோம், சாப்பிடுறோம், வேலைக்கு போறோம், ஏதோ கோழி பக்கத்துல போனா சண்டை, இந்த பக்கம் வந்தா சண்டை, அந்த கறி போனா சண்டை, சின்ன சின்ன பயங்கரமான சண்டை நடக்கிறதான்னு சொல்றேன். பார்த்து என்னை பார்த்து சிரிக்குது பாருங்க. அப்ப நடக்கிறதான்னு சொல்றேன். சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் சண்டை. நீங்களாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்கள். உங்க மனசுலாம் விசாலமா இருக்க வேண்டிய மனசு, உங்க மனசு ஆசீர்வதிக்கப்பட்ட மனசு, உங்கள் உள்ளங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட உள்ளங்கள், உங்களுடைய வாழ்க்கையே ஆசீர்வதிக்கப்பட்டது. நீங்களே ஆசீர்வாதமான பிள்ளைகள். அப்படிப்பட்ட நிலையில் வாழ வேண்டிய பிள்ளைகள் குறுகிய மனசோடு வெறுப்பு, கசப்பு, தேவையில்லாத பேச்சுக்கள், யாரையும் குற்றப்படுத்துவது, குறை சொல்வது, தேவையில்லாத பேச்சுக்களை பேசுவது, இவற்றையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு உயிருள்ள கடவுளை தேடி, வல்லமையான கடவுளை தேடி, அற்புதங்கள் செய்கிற கடவுளை தேடி நாம் வந்திருக்கிறோம். நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடுப்போம். இந்த திருப்பலியிலே, ஆண்டவரே, என்னை தேடி நீ உயிரோடு வருகிறீர், உன் பிரசன்னம் எனக்குள்ளே இருக்கட்டும், உங்க இரக்கம் எனக்குள்ளே வரட்டும், நானும் உம்மை போல் மாற. அந்தோணியார் எப்படி இப்படிப்பட்ட ஒரு பெரிய புனிதருடைய ஆலயத்தை தாங்கியிருக்கிற உங்கள் வாழ்க்கை மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டது. ஆண்டவருடைய ஆலயத்தை நீங்கள் கட்டி கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் கட்டுவார். ஆண்டவருடைய ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் குடும்பத்தை கடவுள் நிச்சயம் கட்டுவார். அந்த ஆலயத்திற்காக நீங்க செய்கிற ஒவ்வொரு உதவிகளுக்கும் கடவுள் விண்ணகத்திலே உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். உங்களுக்கு வீணான செலவுகள் வராதபடி பாதுகாத்துக் கொள்வார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். எனவே உறுதியாக ஒரு மனிதன் எலியா கடைசி வரை நின்றார். அந்தோனியார் ஒரு மனிதன், ஒரு அந்தோனியார் இந்த உலகத்தையே கலக்கியவர். எங்கேயோ லிஸ்பன் நாட்டில் பிறந்தவர். இங்கே அவரை இந்த சின்ன கிராமத்தில் அவரை வச்சு பார்க்கிறோம்னா எந்த அளவுக்கு கடவுள் அவரை உயர்த்திருக்கிறார். அப்படிப்பட்ட நாமும் ஒரு குடும்பம், இந்த ஊரிலே நாமெல்லாம் ஒரு குடும்பமா இருந்து நீங்கள் நம்பிக்கையோடு செயல்பட்டால், உறுதியோடு இருந்தால் யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த ஊரே பேரும் புகழ் பெற்றதா இருக்கும். இந்த ஆலயம் கட்டி முடித்த பிரகாரம் பிறகு நான் இன்னைக்கு சொல்றேன், இந்த ஆலயம் கட்டி முடித்த பிறகு இந்த ஆலயத்தை தேடி ஆயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள்.
இந்த ஆலயத்தை தேடி பல மக்கள் வருவார்கள். இந்த ஆலயத்தை தேடி பல மக்கள் நன்மைகளை பெற்றுக் கொள்வார்கள். அதற்கு அடிப்படையாக இருக்கக்கூடியது உங்கள் குடும்பம். உங்களுக்குள்ளே ஒற்றுமை, உங்களுக்குள்ளே அமைதி, உங்களுக்குள்ளே சந்தோஷம், உங்களுக்குள்ளே பகிர்வு, உங்களுக்குள்ளே விட்டுக் கொடுக்கிற மனப்பான்மை. இதிலே நீங்கள் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள் என்றால் உங்கள் ஊரே இந்த ஏஆர் மங்கலம் என்ற இந்த ஊரே, உங்களுடைய ஊரே உலகமெங்கும் தெரியப்படக்கூடிய அனைவருக்கு, அதாவது காரங்காடு கோயில் எப்படி எல்லா மக்களுக்கும் தெரியுமோ, அதே போல் எப்படி இடைக்காட்டு கோயில் ஓரியூர் எப்படி எல்லா மக்களுக்கும் தெரியுமோ, இந்த சின்ன கிராமமும் மலை மேல் உள்ள பட்டணம் மறைவாய் இருக்க முடியாது போல இந்த அந்தோணியாருடைய ஆலயம் மக்கள் அனைவருக்கும் தெரியப்படக்கூடிய வகையிலே இங்கே ஆண்டவருடைய வல்லமை விளங்கப் போகிறது. அதற்கு அடிப்படையாக நீங்கள் சமாதானமாய், ஒற்றுமையாய், ஜெபத்திலும் அன்பிலும் நம்பிக்கையில் இருப்பீர்கள் என்றால் அது பெரிய ஆசீர்வாதம். இந்த ஊரிலே ஒரு 500 குடும்பங்கள், 1000 குடும்பங்கள் இருந்தா பிரச்சனை வரும். அவங்க பெரியவங்க, இவங்க பெரியவங்க, நான் செய்யணும், எனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெருமை பீத்திக்கிறது. அவர் பெரிய ஆளு, நல்ல ஆளு, எல்லா ஆளுக்கும் நம்ம காமிக்கிற அந்த தற்பெருமை இருக்கும். ஆனால் இருக்கிறதே ஒரு சிறிய கிராமம், நாசரேத்து ஊரு சின்ன கிராமம். அங்கிருந்து நல்லது எதுவும் வரக்கூடுமோ என்று எல்லோரும் எதிர்பார்த்த அந்த இடத்திலிருந்து தான் இயேசுவே வந்தார். ஆக அதே போல் ஒரு நாசரேத்து இயேசுவை கிராமத்தை போல் இந்த கிராமம் ஒரு சின்ன கிராமமாய் இருக்கிறது. இந்த கிராமத்திலிருந்து கடவுளுடைய மாட்சிமை வெளிப்படுவதற்கு நீங்கள் ஜெபிக்க வேண்டும், நீங்கள் அன்பாய் இருக்க வேண்டும், நீங்கள் ஒற்றுமையா இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று கண்களை மூடி ஒரு நிமிடம் நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் நேசிக்கிற நல்ல தகப்பனே, அருமையான குடும்பங்களை எல்லாம் உம் பரிசுத்த கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நேரத்திலே கொடி உயர ஏற்றப்பட்டது போல உம் பிள்ளைகளுடைய உள்ளம், ஆன்மா, சரீரம், மனசு, எண்ணங்கள், எல்லா எதிர்பார்ப்புகள் அனைத்தும் விண்ணகத்தை நோக்கி எட்ட கிருபை செய்வீராக. இனி வாழ்வது நான் அல்ல, என்னில் இயேசு வாழ்கிறார். நாங்கள் இன்னும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும், இன்னும் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நிறைய ஜெபிக்க வேண்டும், தாராளமாக உதவி செய்ய வேண்டும். கருத்து வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு, மனத்தாங்கல், மனக்கசப்புகள், சின்ன சின்ன காரியத்துக்கு சண்டை சச்சரவுகள், அப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் ஒளியின் மக்களாய், ஆண்டவர் நேசிக்கிற மக்களாய், நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களாய், நம்பிக்கையின் மக்களாய், ஒரு உண்மையான மக்களாய் இருக்கக்கூடிய அந்த ஆத்ம தாகத்தை கொடுப்பீராக. ஆண்டவரே, எல்லாருடைய உள்ளமும் உம்மால் ஆசீர்வதிக்கப்படுவதாக, எல்லாருடைய கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், எல்லா பிரச்சனைகளும் விலகட்டும், குடும்பங்களுடைய கடன் பிரச்சனைகள், வியாதிகள், நெருக்கடி, போராட்டம் எல்லாம் நீங்கி பொருளாதார வசதிகள் பலுகி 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 பெருகட்டும். ஆண்டவரே, விவசாயங்கள் செழிக்கட்டும். இந்த ஆண்டு நல்ல மழையை கொடுத்து கொண்டிருக்கிறீர். இன்னும் நல்ல பருவமழை பெய்து எல்லாரும் செழிப்பாக வாழ கிருபை செய்யும். புனித அந்தோணியாரே, கோடி அற்புதரே, பரிந்து பேசும்படியாக செபிக்கிறோம். உம்முடைய வல்லமையான பரிந்துரையினால் இந்த ஊர் மக்கள் அனைவரும் ஆசீர்வதிக்கப்பட்ட மக்களை, கடவுளை பற்றிக் கொள்ளக்கூடிய மக்களை, வெறுப்பையும் கசப்பையும் தூக்கி எறிந்துவிட்டு பாவத்தை வெறுத்து பரிசுத்தத்தை பற்றிக் கொள்ளக்கூடிய அற்புதமான பிள்ளைகளை மாற்றும் நல்ல உடல் சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நீடிய ஆயுளை கொடுக்கிறார். இந்த ஆலயம் வெகு சீக்கிரத்தில் கட்டி எழுப்பப்பட்டு இந்த இடம் மகிமை அடைய ஆண்டவரே உம் ஆசியை பொழிந்து பொருளாதார வசதிகள் பெருகவும் எல்லாருடைய உள்ளங்களிலிருந்தும் நன்மைகள் உருவாகவும் உதவி செய்வீராக. ஆசீர்வதியும் பங்குத்தந்தை ஆசீர்வதி. அவர்கள் மேற்கொள்கின்ற அனைத்து காரியத்திலும் தேவரீர் தாமே உடனிருந்து ஆசீர்வதித்து அனைத்தையும் வாய்க்கச் செய்வீராக. ஆண்டவரே, நெகேமியாவோடு இருந்தது போல, ஆண்டவரே எஸ்தர் ரூபித்தோடு இருந்தது போல, ஆண்டவரே உம் சமூகம் எஸ்ராவோடு இருந்தது போல தந்தையோடும் இருந்து ஆசீர்வதிப்பீராக, வழிநடத்துவீராக. ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.